வணக்கம். அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் வேலூர் மாவட்டம், இப்போ வந்து திருப்பத்தூராக மாற்றியாச்சு. இங்கே நாட்றம்பள்ளி பக்கம் பெரியண்ணன்வட்டம்ன்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்ததே மதியம் ரெண்டு மணிக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டிங் எதுவுமே எடுக்காமல் வெயில் டல்லாக இருந்ததுனால அப்படியே ஃபிட் பண்ணியாச்சு. மோட்டார் ஆயிரத்தி இரநூறு what B L D C, head முப்பத்தி மூணு மீட்ரு, வாட்ரு பதினெட்டாயிரம் லிட்ரு பர் ஹவரு. இங்கேருந்து ஒரு முப்பது அடி தள்ளி கிணறு இருக்குது. கிணறு ஒரு எழுபது அடிக்கு மேலே இருக்கும். ஒரு ஐம்பத்தஞ்சு டு அறுபது அடியில் தண்ணி இருக்குது. ஆயில் இன்ஜின் வச்சு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பழைய காலத்து கிணறு, தண்ணியெல்லாம் தெரியாது, பயங்கரமாக பதால கிணறாக இருக்குது. இப்போ டைம் வந்து ஆறு மணி ஆயிடுச்சு. அதனால் தண்ணி எதுவுமே ஓட்டலை, நாங்கள் டெஸ்டிங் எதுவுமே பண்ணல. சரி டக்குன்னு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து விட்டாச்சு. நாளைக்கு கஸ்டமரை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஃபுல்லாகவே விவசாயம் தான். இங்கே மக்காச்சோளம், மிளகா, தக்காளி இந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து வீட்டாண்ட பண்ண சொன்னாங்க, ரொம்ப லாங் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே பக்கத்துலேயே பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு முப்பது டு நாற்பது அடி டிஸ்டன்ஸில் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பேனல் வந்து ஐநூற்றி ஐம்பது வாட்டு பேனசோனிக் ஆங்கர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி இந்த ஏரியாவில் நம்ம ஆறு சைட் பண்ணியிருக்கோம். இது ஏழாவது சைட்டு. கிணறுக்கு இது மூணாவது கிணறு. மற்றதெல்லாம் போர்வெல் தான் அதிகமாக நம்ம இங்கே பண்ணி கொடுத்துருக்கோம். ஐநூற்றம்பது what Panasonic anchor தான். ரெண்டடி ஆழத்தில் கான்க்ரீட் பண்ணியாச்சு கம்ப்ளீட்டாக. குழி தோண்டி மண் லூஸாக தான் இருந்தது. இங்கே ஒன்றும் கட்டி மண் எதுவுமே வரல. கஸ்டமர் நாளைக்கு வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லியிருக்கோம். வந்ததுக்கப்புறம் தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கேருந்து அந்த வீடு வரைக்கும் நிலம், விவசாய நிலம். இந்த பக்கம் நாட்டு கொத்தமல்லி, ஃபுல் அண்ட் ஃபுல் தக்காளி தான் அதிகமாக பண்ணியிருக்காங்க. வெங்காயம், ஊடு பயிர் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.